தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கீரந்தை முருகப்பெருமாள் அப்படிங்கிற ஒரு நபரும், வழக்கறிஞர் அழகுமலை என்ற நபரும், அது போன்ற சப்பானி முருகன், இப்படி நிறைய பேர் வந்து அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களுடைய பேச்சை கண்டித்து வந்து பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் அங்கங்கே நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய நடத்திட்டாங்க. எல்லா இடங்கள்லையும் வந்து காவல் நிலையங்களில் புகார் கொடுத்து அவங்களுடைய சமூக ஒற்றுமையை வந்து நிலைநாட்டிட்டாங்க. அதில் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கண்டன ஆர்ப்பாட்டம்ங்கிற பெயரில் காட்டு மிராண்டித்தனமாக பேசுவதை வந்து ஸ்காட்லாந்துக்கு இணையாக இருக்கக்கூடிய காவல்துறையும் வந்து கைகட்டி வாய் பொத்தி எப்படி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராக இருக்குது. செந்தில் மள்ளர் பேசியதற்கு உடனடியாக இரண்டு செக்ஷன்ல வந்து வழக்கு பதிவு செஞ்சு அண்ணன் தமிழ்மாறனை கைது செஞ்சு சிறைப்படுத்தி வந்து வேக வேகமா வந்து சேரிங்க. அதுவே வந்து கண்டனத்துக்குரியது. அதுலயுமே ஜஸ்ட் ஒரு நியூசன்ஸ் கேஸ் தான் போட்டிருக்கீங்க. அப்போ அதுக்கு வந்து கைது செஞ்சு நீங்க வந்து சிறைப்படுத்தி வந்து அந்த சட்டை ஒழுங்கை நிலைநாட்டுறதுக்கு நீங்க வந்து முனைப்பு காட்டுறீங்க, வரவேற்கிறோம். ஆனா இதே பேச்சை வந்து கண்மூடித்தனமா காட்டு மிராண்டித்தனமா கொஞ்சம் கூட ஒரு ஈர உணர்வு இல்லாம பேசுறாங்களே, இவங்களெல்லாம் எப்படி காவல்துறை வேடிக்கை பார்க்குது? இந்த காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கக்கூடிய ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி இதெல்லாம் கண்டு காணாம போறாரு? இன்னைக்கு அவர்களுடைய மறவர் குலத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஊ முத்துராமலிங்கத்தை பேசின உடனே வந்து இவ்வளவு வரிஞ்சு கட்டிக்கிட்டு இந்த அரசு வந்து எங்கள் மீது வந்து ஆஹ் வேகத்தை காட்டக்கூடிய அரசு, எங்கள் தலைவரை தேசிய தலைவராக நாங்கள் மதிக்கக்கூடிய எங்கள் தலைவரை ஐயா இமானுவேல் சேகரனாரை பொது வழியில வெட்டுப்பத்து செத்தவனுக்கு விழாவான்னு கேட்டானே, அப்பையில என்ன செஞ்சீங்க? வரலாறு இல்லாதவனுக்கு மணிமண்டபம் ஒரு கேடான்னு கேட்டானே, அப்பையில என்ன செஞ்சீங்க? இந்த காவல்துறை என்ன செஞ்சிருக்கிறோம்? அவங்கள அப்பயே அவங்கள இரும்பு கரம் கொண்டு முடிக்கிறந்தாவில ஒடிக்கிறந்தாவில நீங்க வந்து சரியான ஒரு இதா இருக்கும். அப்ப தேவேந்திர குல மக்களுக்கு வந்து இந்த காவல்துறை இல்லை அப்படிங்கிறது பொருளா? இந்த தேவேந்திர குல மக்களுக்கு மக்களின் பக்கம் அந்த அரசு இல்லை அப்படின்னு நாங்க எடுத்துக்கலாமா? சரி, பேசுறான், கண்டன ஆர்ப்பாட்டங்கள்ல பேசுறான், ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசுவான். அந்த கோபத்துல சில வார்த்தைகளை வந்து விழுகத்தையும் செய்யும். நம்ம பேசினாலும் அது மாதிரி வந்து உலகத்தையும் செய்யும். அதை தவிர்க்க முடியாது. அதற்காக ஒரு அளவு இருக்கு, ஒரு எல்லை இருக்கு. அந்த வழக்கறிஞர் அழகமலைங்கிறவன் பேசுறான், நீ
சுதந்திரத்துக்கு பாடுபட்ட தமிழ்நாட்டில் உள்ள தேசிய இனங்களையும் நாங்க இனம்டா, ஜாதி இல்லடா, நீ ஷெட்யூல் கேஸ்ட், நான் டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்டா, அதனால புரிஞ்சுக்கோ. ட்ரைப்ஸ் யாரு? இனம்டா, நீ ஜாதிக்காரன்டா, தருதல நீ ஜாதி.
நீ சாக்கடடா, நீ பன்னி மேய்க்கிறவன்டா, நீ பண்ணிடா, நீ மே
அதை நீங்க உணர்ந்துக்குங்க. புலிக்கொடியை பிடிச்சானா அவன் வந்து நேதாஜி முத்துராமலிங்கத்தேவரோட வம்சாவளியில வராங்க. நேதாஜி முத்துராமலிங்கத்தேவர் யாருன்னு சொல்ல தேவையில்லை. இவன் மாதிரி தற்குறி பயலுக ரோட்ல வரவன், சாக்கடையில தெரிகிறவன், பண்ணி மேய்க்கிறவன், இவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ரைட்டா? பண்ணி மேய்க்கிறவனுக்கு அப்படி மேல அடிக்கிறவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இந்த தேசத்துக்கு விடுதலைக்கு பாட்டு ஓட்டவங்க உலகத்துல.
மேல அடிக்கிறவன்டா, உனக்கெல்லாம் என்னடா வரலாறு இருக்கு, உன்னையெல்லாம் நாங்க எட்டி தாண்டா வச்சிருப்போம், இப்ப தாண்டா நாங்க அந்த ஜனநாயக கட்டமைப்புல வந்திருக்கிறோம் அப்படின்னு பேசுறேன். எவ்வளவு சாதி வன்மத்தோடு ஒரு சாதிய மக்களை, ஒரு சாதிய கூட்டத்தை, ஒரு இனத்தை வந்து அவன் இழிவுபடுத்தி பேசுறான். இது எப்படி இந்த அரசு வந்து விட்டு பாக்குது, வேடிக்கை பாக்குது? இப்ப நாங்க பேசுறது அண்ணன் செந்தில் மள்ளர் பேசுனது தவறுனா இவன் பேசுனது என்ன தர்மமா? அப்ப இவனை வந்து நீங்க ஒட்டிக்க இருக்கணுமா வேணாமா? இந்த சட்டம் படித்த பெருமக்கள்லாம் இங்க இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இவனெல்லாம் பார் கவுன்சில்ல வந்து இவனுக்கு புகார் கொடுத்து இவனோட வழக்கறிஞர் தொழிலை நிறுத்தி வைக்கணுமா வேணாமா? இவ்வளவு சாதி ஒன்று பேசுறவன் இவன் எப்படி நடுநிலையான நீதியை வந்து இவன் மற்ற மக்களுக்கு வாங்கி கொடுப்பான்? இந்த அவன் கீரந்தரிலிருந்து முருகப்பெருமாள்னு ஒருத்தன் பேசுறான். அவன் ஒரு பைத்தியக்காரன், பைத்தியக்காரன் மாதிரி பேசுறான். பைத்தியக்காரன் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு நிதானத்தோட பேசுவான். இவன் அதை விட கேவலமா பேசுறான். ஐம்பது கோடி ரூபா எனக்கு ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு இருக்கு, அதுல பத்து கோடி ஒதுக்கிட்டோம்னா சரியா போகுங்கிற. எடா செஞ்சிருவ நீ? என்ன செஞ்சிருவ? ஐம்பது கோடி இருக்குங்கிற முதல் இவனுக்கு இன்கம் டேக்ஸ் வந்து இவன் மேல வந்து ரைடு கொடுக்கணும். அவன் ஒதுக்கிட்டு செஞ்சிருவான்னு சொல்றான். பத்து கோடி வச்சிருக்கா, காவல்துறை கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்க, அதே காவல்துறை நாங்க ஓரமா நின்றுக்கோங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னா அந்த காவல்துறை வேடிக்கை விட்டுருமா? எங்களை விட்டுருமா? ஏண்டா ஓட்டத்தையும் பணம் இருக்குதா? எங்கிட்ட எல்லாம் பணம் இல்லையா? என்னடா ஆணவமான திமிரான பேச்சு, என்ன ஆணவமான திமிரான பேச்சு? இந்த அவன் அழகுமலைங்கிறவன்லாம் படிச்சுட்டு வழக்கறிஞர் தொழிலுக்கு வந்தானா இல்லை எப்படி வந்தான்னு தெரியல. ஏன் அவன் போற போக்குல சொல்றான். அவன் நாங்க நீங்க வந்து செட்டில்டு கேஸ்டடா, நீங்க சாதிக்காரன்டா, நாங்கெல்லாம் வந்து டிஎன்டி நம்ம ட்ரைப்ஸ்டா அப்படிங்கிறான். என்னடா ட்ரைப்ஸ், என்னடா ட்ரைப்ஸ்? ஏண்டா எம்பிசில ஒரு சாதி, கள்ளர் மறவர் வந்து பிசில இருக்கிறான், அகமுடையார் எம்பிசில இருக்கிறான். ஈச நாட்டு கள்ளவருக்கும் பிரமலை கள்ளருக்கும் கொடுப்பனை கொள்வினை கிடையாது, அகமுடையாருக்கும் கள்ளருக்கும் கொடுப்பனை கொள்வினை கிடையாது. என்னடா முக்குளம்ங்கிற எல்லாத்தையும் தப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். நீ என்னடா தேவர்னு பேசுன வந்து ஒருத்தன் வந்து போ பேசுறேன் அந்த பொதுக்கூட்டத்துல தேவர்னு போட்டுக்கிறேன், முன்னாடி மறவர்களை வீரர்களை குறிக்கக்கூடிய சொல்லுதாண்டா மறவர், அதை ஒரு சாதி அடையாளமா மாத்திட்டீங்க. நான் தேவர் என்ன உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா இல்ல பத்திரம் போட்டு கொடுத்துருக்காடா உங்களுக்கு? தேவர் என்பது இறைவனை குறிக்கக்கூடிய சொல்றா, அதுக்கு ஆயிரம் சாட்சிகளோட நாங்க நிரூபிக்க முடியும். தேவர் என்ன உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கா இல்ல பத்திரம் போட்டு கொடுத்துருக்கா இல்ல வம்சாவளியா உங்க உங்க ஒப்பை விட்டு சொத்தா? தேவர் என்பது எல்லாருக்குமான பொது பெயர், அது அது ஒரு பட்டம். இதை பல அறிவியல் பெருமக்கள் சொல்லிட்டாங்க. முதலியார் என்பது போல, வாண்டையார் என்பது போல, இஸ்லாமிய மக்கள் ஜனாப் என்று அழைப்பது போல, அஜரத் என்று அழைப்பது போல, அது ஒரு பட்டம். அந்த பட்டத்தை வந்து நீ சூட்டிக்கிற. அப்ப எதெல்லாம் புனிதப்படுதோ அதெல்லாம் எனக்கு சொந்தம், எதெல்லாம் இழிவானதோ அது எங்களுக்கு இல்லை அப்படிங்கிற. என்னடா நீ என்ன பள்ளப்பயில பத்தி உனக்கு என்ன தெரியும்? பள்ளர் வரலாறு பத்தி உனக்கு என்ன தெரியும்? பள்ளர் வரலாறு பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஒண்ணு அகமுடையாரும் கள்ளரும் மறவரும் சேர்ந்து நாங்க முக்குளம் சொன்னீங்கன்னா நான் அப்ப ஏழு குலம் சொல்லவா? தேவேந்திர குல வேளாளர் ஏழு குலம் சொல்ல ஏழு குலத்தாருன்னு சொல்லி நாங்க அறிவிச்சுக்கிறவா? நெல்லு வகை எண்ணினாலும் பல்லு வகை எண்ண முடியாதுங்கிறது முக்கூடற் பல்ல சொல்லப்பட்ட விஷயம்டா. அத்தனை மக்கள் இருக்கும். அப்ப நாங்க பல்லாயிரக்கணக்கான குலத்தோடுன்னு சொல்லிக்கிறவா? நீ பழந்தமிழர்னு பேசுற, எந்த அடிப்படையில நீ பழந்தமிழர்னு பேசுற? வரலாறு உனக்கு தெரியுமா? உனக்கு இலக்கியம் படிச்சிருக்கியா? இலக்கியம்னா என்னன்னு தெரியுமா? முத ம் உனக்கு குறிஞ்சிக்கு முன்னாடி வந்து பழந்தமிழர்கள் நீதே இருந்தியா? குறிஞ்சிக்கு முன்னாடி பாலை உருவாயிருச்சா? அல்லது முல்லைக்கு முன்னாடி பாலை உருவாயிருச்சா? அல்லது மருதத்துக்கு முன்னாடி பாலை உருவாயிருச்சா? நெய்தலுக்கு முன்னாடி பாலை உருவாயிருச்சா? சொல்லு பார்ப்போம். நல்லா சொல்ல போனா தொல்காப்பியன் காலத்துல பாலைங்கிற நிலைமை இல்ல. ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு தொழில் இருக்கு, ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு தெய்வத்தை சுட்டி காட்டியிருக்காங்க. உனக்கு பாலைங்கிற ஒரு நிலமும் இல்ல, பாலைங்கிற ஒரு நிலத்துக்கான தெய்வமும் இல்ல. பிற்காலத்தில் இளங்கோவடிகள் காலத்துக்கு பின்னாடிதான் வந்து பாலை நிலம்ங்கிற நிலைமை வருது. நீ என்னமோ நான் தான் பழந்தமிழ்ல இருங்க, வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா? வரலாற்றை வந்து நீ என்ன என்ன செஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு ஏத்துக்கிட்டு போக முடியுமா? இந்த அரசுட்டு நாங்க ஒரு புள்ளி உரம் கிடையாது. எவன்டா அதிகமான குற்ற செயலை செய்யறாங்கிற ஒரு புள்ளி விரை புள்ளி ஓரத்தை வெள்ளை அறிக்கை அந்த அரசு வெளியிட முடியுமா? எவன் குற்ற செயல்ல வந்து திருட்டு குற்ற செயல்ல எவன் ஈடுபடுறான், வன்முறைகளை எவன் ஈடுபடுறான், ரவுடிசத்துல எவன் ஈடுபடுறான், எந்த சமூகத்துக்காரன் ஈடுபடுறான் அப்படிங்கிற ஒரு புள்ளி ஓர டேட்டாவை காவல்துறையில எடுத்துப்பாரு பார்ப்போம், எடுத்துப்பாரு பார்ப்போம். நாங்க தான் அறுபத்தெட்டு சாதிகள் சேர்ந்ததே சிடி ஆக்ட் எங்க மேலதான் போட்டா, நாங்க தான் அரசு ஏத்த முறைய. எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம்? நீதான் வந்து போராடி கொடுத்தியா? இன்னொரு முட்டா பைய சொல்றேன், காந்தியே இந்திய தேசத்துக்கு விடுதலை வாங்கி கொடுக்குறேன் போற போக்குல. அட புழுகு முட்டைகளா, ஆஹ் புழுகு முட்டைகளா, வெக்கம் இல்லையாடா? ஏண்டா வெக்கம் இல்லையா? காந்தி மகான் சுதந்திரத்தை வாங்கி கொடுக்காம அப்ப நீ வாங்கி வாங்கி கொடுத்தியாடா? ஆஹ் உலகம் முழுக்க வந்து ஆயுதங்களை வச்சு போராடி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் அகிம்சைங்கிற ஒரு ஆயுத தத்துவத்தை எடுத்து இறங்கி வந்து பீரங்கி வந்து ஈரங்கியால விரட்டிய பெருமகனை போய் நீ சர்வசாதாரணமா காந்தியை சுதந்திரம் வாங்கி கொடுக்கல, நேதாஜி சுபாஷ் வந்தது கோசம் எங்க தேவரந்தே வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றேன், வாய் கூசாம போய் சொல்றேன். இது நியாயமா? இது நியாயமா? சர்ச்சில் சொல்றேன், பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்துல சொல்றேன், இங்கிலாந்துல சொல்றேன், அவன் ஆயுதத்தை எடுத்துட்டு இருந்த காந்தி ஆயுதத்தை எடுத்துட்டு வந்திருந்தா நாங்க ஆயுதத்தை வச்சு பத்து நிமிஷத்துல முடிச்சுட்டு நாங்க க்ளோஸ் பண்ணிருப்போம். அவர் எங்களுக்கு தெரியாத ஒரு அகிம்சைங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்து வர, அதை வீழ்த்துறதுக்கான ஆயுதம் என்னிடம் இல்லைன்னு நான் ஏன்ட்ட சொல்லல, இங்கிலாந்து பார்லிமெண்ட்ல சொல்றேன். எந்த வரலாறும் தெரியாது, எல்லாம் போலியா வரலாறை கட்டமைக்கிறது. போலி பாண்டியர்னு சொல்றீங்க, பாண்டியருங்கிறது என்ன? பாண்டியரோட மூலச்சொல் என்னன்னு தெரியுமா? அதை ஆயிரம் சான்றுகளோட சொல்லியாச்சு. திரும்ப நான் தான் பாண்டியர், நான் தான் சேரர், நான் தான் சோழருங்கிறது கால கொடுமை. சேர சோழ பாண்டியர்களோட மூல வித்து நாங்க எஸ்சியில கிடக்குறோம். கால கொடுமை. கோயிலின் மக்கள் வீட்டுல கிடக்குறோம், தெருவுல கிடக்குறோம். நாய் நரியெல்லாம் என்னை பார்த்து சாக்கடையில கிடக்குறேன், பன்னி மேய்க்கிறவன்கிற பன்னிங்கிற.
நானாடா பண்ணி நானாடா பண்ணி உழைச்சு சாப்பிடக்கூடிய வம்சம்டா. உழைச்சு முதுகு தண்டு ஒடிய ஒடிய நாற்று நட்டு களை எடுத்து நெத்தி வருவ நிலத்துல சிந்தி ஆத்தாள் அம்மையும் சதையை அறுத்து வயக்காட்டுக்குள்ள போட்டு அந்த நெல்மணிகளை எடுத்து நாங்களும் சாப்பிட்டு ஊர் பயலுக்கும் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய ஒரு புனித பரம்பரையை நீ வந்து போற போக்குல என்னென்னமோ பேசுற. பேசியது தவறுன்னா கண்டிக்க துப்பு இருந்தா கருத்தியல் ரீதியா கண்டிச்சு பேசு. உனக்கு கருத்தியல் தெரிஞ்சாத்தானே நீ கருத்தியலா ஏத்து பேசுவ. கருத்தியல் தெரியுமா உனக்கு? வரலாறு தெரியுமா? வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன். உனக்கு எப்படி உனக்கு உனக்கு என்ன தெரியுமோ அதன் மொழியில தானே நீ பேசுவ. காவல்துறையும் இந்த மாநில அரசுக்கும் நான் வைக்கக்கூடிய கேட்க தயவு செஞ்சு தமிழ்நாட்டுக்குள்ளேயாவது குறைஞ்ச பட்சம் மீண்டும் வந்து குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வாங்க. சில சாதிகளை வந்து நீங்க அடக்கி ஒடுக்கி வைக்கணும்னா குற்றப்பரம்பரை பரம்பரை சட்டம் காலத்தின் தேவை, காலத்தின் தேவை. நீங்க இப்படியே விட்டு வேடிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பேசுறேன், நாங்க திரும்ப தொண்ணூத்தாறுக்கு போயிருவோம். என்னடா போயிருவா? தொண்ணூத்தாறுக்கு போனா என்ன செஞ்சிருவ? தொண்ணூத்தாறுல நாங்க திருப்பி கொடுத்த வரலாறு உனக்கு தெரியாதா? ஏன் உனக்கு மட்டும்தான் கைகால் இருக்கா? இல்ல எங்களோட விசேஷ உறுப்புகளோட நீ மட்டும் பிறந்திருக்கிறியா? என்னடா நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவங்கிற பேச்சவே இன்னும் எத்தனை நாளைக்குடா பேசுவீங்க நீங்க? உயர்ந்தவன், நாங்க உயர்ந்தவன், நீங்க தாழ்ந்தவன். நீங்க என்ன பூமியில இருந்து பூமியில உன் காலு வானத்துல வானத்துல வந்து உன் மண்டை இடிச்சுக்கிட்டு நிக்குதாடா உயர்ந்தவன் சொல்றதுக்கு? என்னடா உயர்ந்தவன்? என்ன உயர்ந்தவன்? இல்ல எக்ஸ்ட்ரா எதாவது வச்சு பிறந்திருக்கீங்களா? எங்க ஐயா கர்ணன் பிறந்த மாதிரி ஒரு கழுதையும் இல்லாத இதுக்கு வரலாறு உள்வாங்கிறது இல்லை. இலக்கிய தரவுகள் இருக்கு, கல்வெட்டு சான்றுகள் இருக்கு, செப்பேட்டு ஆதாரங்கள் இருக்கு, ஆயிரம் இருக்கு. ஆனாலும் எதையும் கேட்கறது இல்லை, எதையும் கேட்கறது இல்லை, எதையும் படிக்கிறது இல்லை. எவனாவது ஒருத்தன் பேசுறதை வந்து உள்வாங்கிட்டு அப்படியே வந்து அடிச்சு வெளியே விட வேண்டியது. கேட்டா நாங்களும் பெரிய அப்பா டக்கருன்னு பேசிக்கிற வேண்டியது. பேசுவதற்கு ஒரு தராதரம் இருக்கு, தகுதி இருக்குது. முத வந்து நாவடக்கத்தோடு பேசுங்க. செந்தில் மல்லரை சட்ட ரீதியாக உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த சட்டம் செய்யட்டும், அரசு செய்யட்டும், அதை நாங்கள் ஆமோதிக்கிறோம், அதை நாங்கள் ஆமோதிக்கிறோம். அவரும் சட்டத்தை சட்ட ரீதியாக அந்த பிரச்சனையை வந்து எதிர்கொண்டு வரக்கூடிய தில்லும் திராணையும் செந்தில் மல்லருக்கு இருக்குது. அதை அவர் பார்த்துக்கிடுவார். அதற்கு நூறு விழுக்காடு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பாதுகாக்கும். அப்படியெல்லாம் விட்டுறாது, அப்படியெல்லாம் விட்டுறாது. தமிழ் மாறானே விடாது, அண்ணன் செந்தில் மல்லரே விடாது, பாதுகாத்துருவோம். அது எங்களோட பிரச்சனை. அவர் பேசியது தவறுனா இவங்க பேசுறது தவறு. காவல்துறை இப்படியே நின்று எட்டி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடாது. அருப்புக்கோட்டையில ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசியிருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கான மூல பிரச்சனை எங்க இருந்து வருதுன்னா, இந்த எஸ் ராஜா சௌத்ரி,
ஃபார்ட்டி ஃபோரா வெட்டுப்பட்டு செத்தவனுக்கும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு கொலை நடந்தா அதுல.
இந்த வி எஸ் நவமணிங்கிற ஒரு பெரிய ஆளு, இவங்கிட்ட இருந்தே ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா எதுல இருந்து ஆரம்ப புள்ளி எதுல இருந்துன்னு பார்த்தா இவங்க கிட்ட இருக்கு. இவங்க தான் எங்கள் தலைவர் பெருமக்களை ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் நாங்க இந்த ஊ முத்துராமலிங்கம்னு அவர் பேரை கூட சொல்றோம். அதுக்கு முன்னாடி ஐயான்னு சொல்லுவோம். அதுக்கு பின்னாடி அவரை எப்பயுமே முத்துராமலிங்க தேவரனே பதிவு பண்ணியிருக்கோம். முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் மல்லர் மறவர் ஒற்றுமையை நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
அவன் சொல்றான் பழந்தமிழர் நாங்களே பழந்தமிழர்ரா நாங்க அப்படின்னு. கள்ளர் மறவர் ஒரு சாதியில, அகமுடையார் ஒரு சாதியில, இவன் ஒரு சாதிக்குள்ள முத முக்க மூன்று சாதியும் சேர்த்து ஒத்த இடத்துக்குள்ள முத உட்கார வைக்க முடிஞ்சா? அதுலயே ஒற்றுமை இல்லை, அதுவுமே ஒற்றுமை இல்லை. ஆனா ஐயோ முறையன் கத்துற. ஆனா ஒன்னே ஒண்ணு, செந்தில் மல்லர் வந்து அவர் செஞ்சது சரியோ தவறோ உங்க எல்லாத்தையும் நல்லா கத்தி கூப்பாட ஓட்டு விட்டுருக்காரு. அது மட்டும் அவர் செஞ்ச ஒரு சாதனையா நம்ம பார்க்கலாம். நாங்களே தவறுன்னு சொல்லி சுட்டி காட்டி அவர் பேசுனது வந்து அந்த இடத்துல தவிர்த்திருக்கணும். அது வந்து தேவையில்லாத வார்த்தை, தேவையில்லாத விவாதங்களுக்கு உண்டு பண்ணிருச்சு. இது முற்று முதலுமா திறந்திருக்கணும் நாங்களே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவன் என்னமோ இவன் நாங்கள்லாம் வந்து ஆராதிக்கிற மாதிரியும் இந்த ஒட்டுமொத்த சமூகம் அவர் பேசுனதை வரவேற்கிற மாதிரியும் இவன் வந்து கண்டன குரல்ங்கிற பேர்ல ஏன் சமூகத்தை என்ன மயிருக்குடா பேசுற, ஏன் சமூகத்தை என்ன மயிருக்கு பேசுற, உன்னை பேசுனா வலிக்குதுன்னா அப்ப என்னை பேசுனா வலிக்காதா, எதுக்கு பேசுற? நாவடக்கத்தோடு பேசணும். கண்டன ஆர்ப்பாட்டம்ங்கிற பேர்ல தொடர்ந்து இதை பேசுவதை வந்து அரசு அனுமதிக்க கூடாது. மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் சாதியவும் சேர்த்து பேசுறான் இவன். நாங்க என்ன மேல அடிக்கிற மாடான்னு கேட்கிறான். இவன் ஒவ்வொரு குலத்தொழில் சார்ந்தது அந்த தொழில் சார்ந்த மக்களையும் வந்து இவன் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான். சின்னைமலம் சாதியை நேரடியாவே அவன் வந்து சார்ஜ் பண்ணி பேசுறான். அவனுக்கெல்லாம் பார் கவுன்சில்ல வந்து அவன் பேசின வீடியோவோட புட்டப் பண்ணி அவனை பார் கவுன்சில் பண்ணி அவனை வழக்கறிஞர் துறையிலே செய்ய முடியாத அளவுக்கு செய்யணும். தேவேந்திர குல வேளாளர் சட்டத்தை கையில் எடுங்க. அவன் சொல்றான் பல்லங்கிற எஸ்சிங்கிற பாதுகாப்புக்குள்ள நீ இருக்கிறடாங்க, எஸ்சியில விட்டு வெளியேற துடிக்கிற ஒரே ஜாதி இந்தியாவுல நாங்க ஒருத்தன் தான்டா, முட்டா பைய உள்ள முட்டா பைய உள்ள இந்தியாவிலே ஒரே ஒரு சாதி மட்டும்னே இருக்கிற இடம் சரியில்லை, எங்களுக்கு அதை விட்டு மேலான ஒரு இடத்தை கொடுறா அப்படின்னு கேட்கக்கூடிய இந்திய திருநாட்டிலே நாங்க ஒரு ஆள் தாண்டா. அரசியல் சாசன சட்டத்துக்கே வந்து நாங்க ஃபைட் ஃபைட் கொடுக்குறோம்டா. விளக்கண்ண இதை விட எனக்கு கீழே கொடு. ராஜஸ்தான்ல குஜார் ஒரு மக்கள் இருக்கிறான், மகாராஷ்டிரால மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறான், மேல இருக்கிறவன் கீழே கொண்டு போன்னு போராடுறான்டா. இந்தியாவிலே தமிழ்நாட்டுல ஒரு ஆண்மைமிக்க ஒரு சாதி, ஆண்ட சாதி ஒரு சாதி மட்டும் ஏழே நாங்க சேர சோழ பாண்டியர்களுடைய மூளை விட்டுடா, ஏன்ட்டு இருந்தாண்டா உலக வரலாறு தோன்றுச்சு, நான் தாண்டா அரசகுடி, என்னை இந்த இடத்துல வைக்காதடா, என்னை மேல கொண்டு போடா அப்படின்னு மத்திய ஒன்றிய அரசுகளை ஒன்றிய மாநில அரசுகளை நாங்க கேட்கிறோம்டா. மத்திய மாநில அரசுகளை நாங்க கேட்கிறோம். இப்படி ஒரு சாதி உலகத்துல பாத்திருக்கியா? நெஞ்ச நெஞ்ச நிமித்தி சொல்லும்டா, தேவேந்திர குல வேளாளர் தான்டா உலகத்திலே ஆண்மை மிக்க ஒரு சாதியா நின்று எங்களை இதுல இருந்து பட்டியல் ஊத்தி வெளியேற்றுறா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு போராடிக்கிட்டு இருக்க மக்களை பார்த்து நாங்க இதுல இருக்கிறது எங்களுக்கு பாதுகாப்பு, இதுல இருக்கிறத நாங்க கேவலமா பாக்குறோம்டா, இதுல இருக்கிறத நாங்க கேவலமா பாக்குறோம், இதுல இருந்து நாங்க வெளியேற நாள் தான்டா எங்களுக்கான உண்மையான சுதந்திர திருநாள். அஹ் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது நேதாஜின்னு ஒரு ஒரு சில முட்டா போய் பேசுறான், அதையும் இந்த அரசு பார்க்குது, காங்கிரஸ்கார வேடிக்கை பார்க்கிறான். அரசு நடுநிலையோடு செயல்பட்டு தயவு செஞ்சு ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி பேசக்கூடிய சாதி வன்மத்தோடு சாதி இழிவோடு பேசக்கூடிய பத்து கோடி ஒதுக்கிடுவோம் ஐம்பது கோடி ஒதுக்கிடுவோம்னு சொல்லி இந்த ஒரு இதெல்லாம் வந்து உலக இன்கம் டேக்ஸ் வந்து வருமான வரித்துறை வந்து இவங்க மேல வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணும். இதை கொண்டு போகணும், வருமான வரித்துறைக்கெல்லாம் கொண்டு போங்க. இவன் ஐம்பது கோடி வச்சிருக்கேன்னு சொல்றேன், இது முறையான கணக்கு வழக்கு காட்டியிருக்கிறானா, இவன் சரியா செய்யறானா? இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம்ங்கிறது அப்ப தேவேந்திர குலத்துக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது அவனே காட்டுறான். இந்த அமைப்பை ஏன் தடை செய்யக்கூடாது? இந்த அமைப்பு தான் மணிமண்டபம் கட்டியதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்தவன். அவன் எங்களை எதிர்த்து போல அரசை எதிர்த்து போறான். அரசு செஞ்சதே தப்புன்னு போனான். அப்ப அரசு யார் பக்கம் திரும்பணும்? அரசோட கோபம் யார் பக்கம் திரும்பணும்? இந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்யணும். தமிழ்நாட்டுக்குள்ள இந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை நிச்சயமாக தடை செய்யணும். இந்த தமிழர் அடையாள மீட்புக்களம் வேண்டுகோளாக இந்த அரசுக்கு வைக்குது. இவங்களை எது போலும் உண்மையிலும் விட்டா இன்னைக்கு எங்களை பேசுறவன் நாளைக்கு உங்களை பேசுவான், மற்ற சமூகத்தையும் பேசுவான். ஒட்டுமொத்த தமிழர் சாமிக்கு சாதிக்கு எதிரானவர்கள் இவர்கள் அப்படிங்கிறத காலம் எதிர்வரும் காலங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கும். நாங்கள் மற்ற சாதிகளோடு முரண்படுறோமா? மற்ற தமிழ் சாதி மக்களோடு நாங்கள் மாறுபட்டு நிற்கிறோமா? சண்டை செய்யறோமா? இல்லவே இல்லையே, இல்லையே இல்லையே. எந்த மக்களையும் நாங்கள் எதிர்க்கல, எந்த மக்களையும் பேசல. எல்லா சகோதர சாதிகளும் எங்களுக்கு உறுதுணையாத்தான் நிற்கிறாங்க, எங்களோடு ஒட்டித்தான் நிற்கிறாங்க. யாரு வந்து வந்து விவசாயத்தின் பக்கம் நின்று இந்த உலகத்தை காப்பாத்துறது யாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். எந்த கட்சிகளுக்கும் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எந்த கட்சிகளுக்கும் முட்டு கொடுத்து எங்களுடைய வாழ்வியலை செம்மைப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அம்மையார் ஜெயலலிதாவை வீழ்த்தி நாங்க வந்து தக்க வைக்கணுங்கிற ஈன செயலை நாங்க செய்யல, அந்த பெரும்பாதக செயலை நாங்க செய்யல. அவர்களோடு இருந்து அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி கொளுத்தவர்கள் தான் வரலாறு யார் என்று சுட்டி காட்டக்கூடிய நாள் வரும். ஆனா அதே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு டிரைவராக காரோட்டியாக இருந்து அவர்களுடைய உயிரை பாதுகாத்தது இரண்டு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஆண் மக்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அவர்களை அழித்தது யார், அவர்களை வாழ வைத்தது யார்? வரலாறு நெடுகிலும் இந்த போர் நீடிக்கிட்டே தான் போகுது. இது ஒரு வரலாற்று போறதே, இது வரலாற்று போறதே. தமிழர் பகைவர் யாரு, பாளையப்பட்டுக்காரன் யாரு, பாளையப்பட்டு எவன் கொடுத்தது, அது எவனுக்காக நம்ம வந்து வேலை செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். பின்னோக்கி வரலாறை பார்க்கணும். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம சேர சோழ பாண்டியர் நாங்க தான் சொன்னா சிரிச்சிட மாட்டாங்களா? தமிழ் படிச்சவன், இலக்கியம் வாங்கியவன், இலக்கியத்தை உள்வாங்கியவன் சா பார்த்து சிரிச்சிருவான். நாங்க மட்டும் சொன்னா உங்களுக்கு எரியாத இடமெல்லாம் எரியுது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த அறிவாளி பெருமக்கள்லாம் சொல்லி இது வந்து முற்றுப்பட்ட போன ஒரு விஷயம் ராஜா, முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி வச்ச ஒரு விஷயம் அது. சேர சோழ பாண்டியர்களின் மூல
இந்த பள்ளருடைய சமூகம் குமரிக்கண்டத்திலேயே பாண்டிய மன்னர் மரபுல தோன்றிய பழைய தமிழ் சமூகம். அந்த சமூகத்தினுடைய பேரரசனாக இருந்தவன் தான் முருகன். முருகன் வழி வந்தவர்கள் குமரிக்கண்டத்து பழைய தொல்தமிழர்கள் தங்களை வேளாளர் என்று சொல்லிக் கொள்வதில் பொருள் உண்டு. இன்னும் சிறப்பாக அவர்கள் சொல்ல வேண்டும் என்றால் தங்களை குடும்பர்கள் என்று அழைத்துக் கொள்வதிலே பொருள் உண்டு. இன்னும் கூட அவர்கள் விரும்பினால் முருக வழி வேளாளர் என்று சொல்வதில் கூட பொருள் உண்டு.
குலத்திலிருந்து வந்தவர்கள் என்று நான் இங்கே பேசல, என் ஊருக்குள்ள உட்காந்துக்கிட்டு பேசல. பார்லிமெண்ட்ல, இந்திய பாராளுமன்றத்தில் வந்து என்னுடைய வரலாறு பேசப்பட்டு, என்னுடைய வரலாறு அங்கீகரிக்கப்பட்டு, நானூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்களால் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வந்துச்சு. மானுடையல் ஆய்வறிக்கை என்ன சொல்லுச்சுங்கிறத சில முட்டா பயல்க படிக்கணும். நான் சாக்கடைகளை அடைந்தேன்னு சொன்னானே, அந்த சாக்கடை பைய படிக்கணும், என்னுடைய வரலாறை படிக்கணும். அப்ப அந்த சாக்கடை பயலுக்கு யார் சாக்கடைங்கிறது தெரியும். இருக்கிற போற போக்குல வந்து இனிமேல் இந்த மாதிரி பேசுவதை வந்து அரசும் காவல்துறையும் தயவு செய்து வேடிக்கை பார்க்க கூடாது என்ற வேண்டுகோளை வைத்து மீண்டும் இது போன்ற வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டாம். பெரும் பாதக தவறை ஒரு சில பேர் செய்யறான், அது தப்பு. இதே அண்ணன் திருமாறன் ஒரு இடத்துல ஒரு காணொலியில பேசியிருக்கிறாரு. அவர் சொல்றாரு தெல்ல தெரிவு, அவர் நடுநிலையாளர், நல்ல தாய் தாப்பனுக்கு பிறந்த அந்த மகன் சொல்றாரு, இவங்க ஏன் தரப்புலையும் இந்த எசக்கி சௌத்ரிங்கிறவன் தப்பு பண்ணிட்டாங்க, அதோட விளைவுல தான் இங்க போய் நிக்குது அப்படின்னு அவர் ஒரு ஆளுத்தன் நீதி நேர்மையோட பேசுறாரு. அதுக்கடுத்து அதே ஒரு சகோதரன் மதுரையில ஒரு ஒருத்தன் பேசுறான், நேதாஜியோட புத்தகத்தையும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தோட புத்தகத்தையும் செந்தில் மல்லர் கையில நிறைய கொடுங்க, அவர் கைது வந்து தவிர்க்கப்படணும், அவர் புத்தகத்தை படிக்க வைங்க, அவரே அகில இந்திய பார்வர்டு கட்சிக்கு கொண்டு வாங்க அப்படின்னு ஒரு சகோதரர். அப்படி பேசணும்டா. அவன் தாண்டா பேசா பேச்சாளர், அவன் தாண்டா நடுநிலைதான் சிந்தனையாளன். நீ வந்து கொய்யோ முறைன்னு கத்தி கூப்பாடு போட்டேன்னா அவர் பேசினது இல்லைன்னு போயிருமா? நீ என்னதான் கத்தி கூப்பாடு போட்டாலும் செந்தில் மல்லர் பேசியது இல்லை என்று ஆகிவிடுமா? பேசியது பேசியதுதான், கண்ணாடி உடைக்கப்பட்டது உடைக்கப்பட்டதுதான், நொறுங்கியது நொறுங்கியதுதான். உண்மை என்பது நிலைத்து நிற்கக்கூடியது, பொய் என்பது ஒரு நாள் தூள் தூளாக உடையக்கூடியது. வெகு விரைவில் காலம் மாறும். வரலாறு என்பதும் பொய் வரலாறு என்பதும் தகர்க்கப்படும். போலிகளின் முகத்திரை தொடர்ந்து கிழிந்து கொண்டேதான் இருக்கும். இதை எவனாலும் தடுக்க முடியாது. இது காலத்தோட வேலை ராஜா. செந்தில் மல்லர் இப்போது இந்த வயசுல பிறந்து வருவான், இந்த வயசுல வருவான், நேரம் அந்த ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு முன்னாடி போய் இப்படி எல்லாம் பேசுவாங்கிறது விதி, ஃபேட் டெசிஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இது விதியோட நிலைப்பாடு, விதியோட தீர்ப்பு. இப்படி ஒரு மகன் வருவான், இந்த நேரத்துல இப்படி பேசணும் இருக்குது. எல்லாமே விதிப்படுகிறது. ஏன் மக்களை இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல வெட்டி படுகொலை செஞ்சுக்கிட்டு போகும்போதெல்லாம் இந்த அரசு என்ன செஞ்சுச்சு? எங்களுக்கு மட்டும் வேகம் காட்டக்கூடிய அந்த அரசு எங்களை கொலை செய்த கொலை பாவிகளையும் விட்டு வைக்குது, குற்றச்செயல்களை தொடர்ந்து குற்றமா செஞ்சுட்டு வரக்கூடிய குற்றவாளிகளையும் வேடிக்கை பார்க்குது. எங்கள் சமூகத்தை பேசக்கூடிய, இழிவாக பேசக்கூடிய எல்லாரையும் வந்து அரசு வேடிக்கை பார்க்குது. அப்ப எங்களுக்கான அரசா யாருக்கான அரசுங்கிறத வரக்கூடிய தேர்தல் நாள்களில் வந்து நாங்க வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு புள்ளியை வச்சு பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்துடும். அதனால அரசு தனி தயவு செஞ்சு மு க ஸ்டாலின் அவர்களுடைய அரசு நல்லரசாக இருந்து எங்கள் மக்களை பேசியவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து தமிழர் அடையாள மீட்பு களம் உங்களுக்கு வேண்டுகோளை வைக்கிறது. மீண்டும் இது போன்ற அழிச்சாட்டிய சேட்டைகளை இந்த தமிழ் மண்ணில் எவரும் செய்துவிடக் கூடாத ஒரு நிலையை உருவாக்கி தாருங்கள். நன்றி, வணக்கம்.